Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அது மாதிரி இன்றைக்கும் ஒரு புது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பெண்களுக்கான எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸும், லெஹங்காஸ், டாப்ஸ், சுடிதார்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சாரீ செக்ஷனில் தாங்க நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு. இது என்ன சாரீக்கா?
பனாரசி.
பனாரஸ்லேயே சாஃப்ட் கலெக்ஷன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்டர்னில் மூணு கலர்ஸ் இருக்குது, மூணு டிசைன் இருக்குது. வாங்க இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓப்பன் வியூ பார்ப்போம். அது கேட்லாக் வியூ முதல் பார்த்துக்கோங்க. ஓகேக்கா. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கிரேப் டச் மாதிரி இருக்குது சாரீ பார்க்கும்போது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, பார்டர் வந்துடுது நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக. இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர்ஸ் ஆஃப் கலர் வருது பாருங்கள். க்ரீன் ஆரம்பித்து அப்படியே உங்களுக்கு கலர் மாறுது. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்கள், அந்த த்ரீ லேயர்ஸ் ஆஃப் கலர் இதுலேயும் மாறுது. இது வந்து முந்தானை, ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் தான் கொடுத்துருக்காங்க. சேஞ்சிங் கலரில் தான் வருது. சாரீ உள்ளே பாருங்கள், எல்லோ க்ரீன் அப்படியே வயலட் உங்களுக்கு மாறுது. ஸோ இந்த மாதிரி த்ரிபிள் கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. டபுள் சைடு வந்து உங்களுக்கு மல்டி கலர் பார்டர் வந்துடுது. சீனி கலர் ஒர்க் மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்து சாரோ சாரியோட அந்த கிராண்ட்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரியோட அந்த கலர் சேஞ்சஸ் பாருங்கள். எல்லோலேருந்து ஆரம்பித்து light shade of green, darker shade of green வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். சாஃப்டியான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது வெரைட்டிஸ், புது புது அப்டேட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.